Hi friends, T N P S C group two மற்றும் டூ ஏவுக்கு தயாராகி கொண்டிருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஆல் the best. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தந்தை periyar அவர்களை பற்றி tnpscயில் இது வரைக்கும் என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதற்கு முன்பு தந்தை periyar அவர்களை பற்றி நம்ம சில முக்கியமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், இன்ஃபர்மேஷன்ஸ். ஓகேவா? ஸோ நமக்கு தெரியும், ஈரோடுல பிறந்தவர் தான் periyar. வேங்கடப்ப நாயக்கர் ராமசாமி அப்படிங்கிறது இவருடைய பெயர். அதுதான் ஈவேரா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இவருடைய தந்தை பெயர் பார்த்தோம் அப்படின்னா வேங்கடப்ப நாயக்கர், தாயார் பெயர் வந்து சின்ன தாயம்மாள். ஓகேவா? ஸோ ஈரோடு மாவட்டத்தில் பிறக்கிறாரு. periyar அவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பத்தொன்பது வயதில் திருமணம் செய்து வைக்கிறாங்க. நாகம்மை அப்படிங்கிறவங்கள திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவர் காங்கிரஸில் இணைந்தது, காங்கிரஸை விட்டு வெளியேறியது, அதற்கு பின்பு சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு எக்ஸாமில் கொஷினாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ இவர் காரணம் சாரி காங்கிரஸில் இணைந்ததற்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மூதறிஞர் ராஜாஜி அவர் தான் வந்து காங்கிரஸில் periyar அவர்கள் இணைவதற்கு காரணமாக இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் காங்கிரஸில் வந்து இணைந்திருப்பார் periyar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஈரோடு நகரசபை தலைவராக periyar வந்து பதவி அந்த பதவியில் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருந்திருப்பார். இந்த வீடுகளுக்கு அந்த குழாய் இணைப்பு மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் அப்படிங்கிறது நம்ம பாலிட்டி புக்கில் வந்து படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கள்ளுக்கடை மறியல் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அதற்கு ஆதரவாக, அந்த கள்ளுக்கடை மறியலுக்கு ஆதரவாக ஐநூறு தென்னை மரங்களை எல்லாம் வந்து அவர் தோப்பில் இருந்த மரங்களை எல்லாம் வந்து இது பண்ணியிருப்பார் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். இது கூட நமக்கு ஸ்டேட்மெண்ட் கூற்றுல வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று அந்த பீரியடில் வந்து சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பதவி வகிச்சிருப்பார் periyar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம் அப்படின்னா வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொண்டிருப்பார். அதனால வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார் இல்லையா? ஸோ ஜார்ஜ் ஜோசப் தான் வந்து periyar அவர்களை அழைத்து செல்வார் அந்த போட்டா போராட்டத்திற்கு சாரி போராட்டத்திற்கு. ஓகேவா? அந்த மகாதேவர் கோயில் அப்படிங்கிற அந்த கோயில் நுழைவு போராட்டத்திற்கு. அதற்கு பின்பு அந்த போராட்டத்திற்கு பின்பு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இன்னொரு இது வந்து நடக்கும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த சேரன் மாதேவி வாவேசு ஐயர் அவர் முன்னிலையில் நடக்கப்பட்ட அந்த சேரன் மாதேவி குருகுலம், இது வந்து காங்கிரஸ் நடத்தின ஒரு குருகுலம் தான், ஒரு பரத்வாஜ ஆசிரமம் தான். ஸோ அந்த ஆசிரமத்தில் வந்து periyar அவர்கள் போய் பார்க்கும் பொழுது அங்கே இரு சமபந்தி முறை அப்படிங்கிறது நடந்துட்டுருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு periyar அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தீவிரமான கோபம் அப்படிங்கிறது வரும். ஸோ அதை வந்து அவருடைய மாநாடு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெற்ற காங்கிரஸ் கா மாநாட்டில் வெளிப்படுத்துவார். ஓகேவா?
இந்த மாதிரியெல்லாம் சேரன் மாதேவி குருகுலத்தில் நடக்குது அது சொல்லிட்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் பற்றியும் பேசுவார். ஸோ இதெல்லாம் காங்கிரஸ் வந்து மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி பேசுனதுனால காங்கிரஸை விட்டு periyar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளியேறி சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்குவார். ஓகேவா? ஸோ இணைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ சுயமரியாதை மாநாட்டோட முதல் மாநாடு செங்கல்பட்டில் நடந்திருக்கும். ஓகேவா? அங்கே சொத்துரிமை தீர்மானம் எல்லாம் கொண்டு வந்தது எந்த மாநாடுன்னு கேட்பாங்க. முதல் மாநாட்டில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடைபெற்றிருக்கும். வருஷம் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினேழாம் தேதி நடைபெற்றிருக்கும். இரண்டாவது மாநாடு, அந்த முதல் மாநாட்டிற்கு தலைமையேற்றவர் யாருன்னு கேட்பாங்க. டபிள்யூபி சவுந்தரபாண்டியன் அப்படிங்கிறவர் தலைமையேற்றிருப்பார். இரண்டாவது மாநாடு பார்த்தோம் அப்படின்னா ஈரோட்டிலையும், மூன்றாவது டைம் வந்து விருதுநகர்லேயும் வந்து நடக்கும். ஓகேவா? periyar அவர்களுடைய நாளிதழ்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடியரசு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளிவந்திருக்கும். அதுதான் வந்து ஃபஸ்ட் அவர் வெளியிட்டிருப்பார். அடுத்தது ரிவோல்ட் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இங்கிலீஷ் பத்திரிகை அது. புரட்சி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று, பகுத்தறிவு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. நிறைய முறை வந்து இந்த வருஷங்கள் கொடுத்து பொறுத்துக அப்படிங்கிறதும் குரோனாலஜிக்கல் ஆர்டரும் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? தமிழ் மொழி சீர்திரு எழுத்து சீர்திருத்தம் பற்றி பகுத்தறிவு பத்திரிகையில் periyar அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகேவா? திராவிடன் அப்படிங்கிறது பத்திரிகையும் அவருடையது தான். ஓகேவா? அவருடைய புனை பெயர் பார்த்தோம் அப்படின்னா சித்திரபுத்திரன் அப்படிங்கிற பெயரில் தான் அவர் வந்து நிறைய வந்து பத்திரிகைகளில் எழுதியிருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பது இந்த வருஷங்களில் சிங்கப்பூர், மலேசியா அங்கெல்லாம் வந்து சென்று வந்திருப்பார். முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டில் தான் ரஷ்யா, ஐரோப்பா சென்று வந்து இந்த பதினான்கு அம்ச அறிக்கை அப்படிங்கிறத சொல்லியிருப்பார் periyar அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறாவது புத்தர் பிறந்த நாள் அந்த ஃபங்க்ஷனில் போய் கலந்துட்டுருப்பார் பர்மாவுக்கு போய். அதற்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் எல்லாம் மிகப்பெரிய பங்கு வகித்திருப்பார். அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படிங்கிற ஒரு அம்பேத்கர் அவர்களுடைய நூலை தமிழில் மொழிபெயர்த்திருப்பார் periyar அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடைபெற்ற சென்னை பெண்கள் மாநாட்டில் இவருக்கு periyar அப்படிங்கிற பட்டம் வழங்கப்பட்டிருக்கும். நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளோட அவர்களுடைய மகள் அவங்க தலைமையில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நைன்டீன் தேர்ட்டி எயிட் டிசம்பர் தேர்ட்டீனில் அவருக்கு periyar அப்படிங்கிற பட்டம் வழங்கப்பட்டிருக்கும். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நீதி கட்சியோட இணைவார். ஸோ தலைவராகவும் பதவி வகிப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சேலம் மாநாட்டில் நீதி கட்சியோட பெயர் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அறிஞர் அண்ணா அவர்கள் முன்மொழிவாங்க, திராவிட கழகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. திராவிட நாடு திராவிடருக்கே அந்த இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த இது ஓகேவா, முழக்கம் எல்லாம் சொல்லுவாங்க.
அடுத்ததாக சுயம அந்த சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி, திராவிடர் கழகம் எப்படி வேணாலும் சொல்லலாம். இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து வந்து திராவிடருக்கு துக்க நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது periyar அவர்கள் மணியம்மை அப்படிங்கிற ஒரு பெண்மணியை பெண் வந்து திருமணம் செய்துப்பாங்க ஜூலை நைனில். ஸோ அதிலேருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஸோ அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற தனியாக ஒரு கட்சியை தொடங்கியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் செவன்டீன்த்தில். ஓகேவா? அடுத்தது இதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இவருக்கு நிறைய பட்டங்கள் கொடுத்துருப்பாங்க இல்லையா? புத்துலக தொலைநோக்காளர், தமிழ்நாட்டு ரூசோ, தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ், வைக்கம் வீரர், இதெல்லாம் இவருக்கு சிறப்பு பெயர்களாக சொல்லப்படுது. இப்போ நம்ம வந்து கொஷின்ஸ் பார்க்கலாம். மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை, சமூக நீதி சமூக சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் என கூறியவர் யார்? ஓகேவா? மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை, சமூக நீதி சமூக சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் என்று கூறியவர் தந்தை periyar. ஸோ நம்ம வந்து சொல்லிடுவோம், சுயமரியாதை, பகுத்தறிவு இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்தாலே periyar அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா? அடுத்த கேள்வி, தந்தை periyar மக்கள் தங்கள் உயிருக்கு ஒப்பாக எண்ண வேண்டும் என விரும்பியது எது? ஆன்சர் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறத அவர் வந்து மக்கள் வந்து சுயமரியாதை சுயமரியாதையை தன்னுடைய உயிருக்கு ஒப்பாக மக்கள் நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அடுத்த கேள்வி பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை மறியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத் இருபதாம் ஆண்டு யாரால் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து periyar ஈவே ராமசா ராமசாமி. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்த கேள்வி, ஈரோட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஈவேரா தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்தினார். அப்பொழுது இரண்டு பெண்கள் அவருடன் சேர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்விரு பெண்கள் தான் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக முதன் முதலில் கைது செய்யப்பட்டவர்கள். ஸோ அவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நாகம்மையார் மற்றும் கண்ணம்மாள். அடுத்த கேள்வி, ஈவே ராமசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைக்கம் எனும் இடத்தில் எதற்காக போராட்டம் மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நம்ம பார்த்தோம், அதாவது கோவில் கருவறைக்குள் ஈழவர்களை அனுமதிக்க அப்படிங்கிறது தான் இல்லையா? கோயிலுக்குள்ளே நுழைய தடுத்ததுனால, கருவறைக்குள்ளே அனுமதிக்க மறுத்ததுனால தான் அந்த போராட்டம் அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கும். அடுத்த கேள்வி பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஈவே ராமசாமி சுயமரியாதை இயக்கத்தை துவக்கினார். இந்த இயக்கத்தின் முக்கிய நோக்கமானது மக்களிடையே சுயமரியாதை, சுய நம்பிக்கை மற்றும் புரட்சிகரமான சிந்தனைகளை வளர்ப்பது, அரசியல் மற்றும் சமுதாய விடுதலை நலன்களை அனுபவிப்பது. ஸோ சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கப்பட்டது. ஸோ அதோடைய நோக்கங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே வந்து சரிதான். ஓகேவா? ஒன்று மற்றும் இரண்டு. முக்கிய நோக்கம் மக்களிடையே சுயமரியாதை, சுயநம்பிக்கை, புரட்சிகரமான சிந்தனைகளை வளர்ப்பது, அரசியல் மற்றும் சமுதாய விடுதலை நலன்களை நலன்களை அனுபவிப்பது. எப்போது ஈவே ராமசாமி periyar சுயமரியாதை இயக்கத்தினை தொடங்கினார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கியிருப்பார். ஆப்ஷனில் இருபத்தி அஞ்சு இல்லை, இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. ஸோ இருபத்தி ஆறு. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். தந்தை பெரியாரால் சுயமரியாதை இயக்கத்தின் தத்துவம் என கூறப்பட்டது யாதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பகுத்தறிவின் அடிப்படையில் தனக்கு சரியென்று நம்புவதை செய்வது, அவ்வாறு செய்த பின் தவறுகள் இருப்பின் பகுத்தறிந்து திருத்திக் கொள்வது, மேலும் அந்த விளைவுகளுக்கு ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு. ஓகேவா? ஸோ சுயமரியாதை இயக்கத்தின் தத்துவம்னா என்னன்னு சொல்லி periyar வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. ஸோ பகுத்தறிவு தான் அது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ ஆன்சர் வச்சே நம்ம சொல்லிடலாம், ஆப்ஷன் டி தான். பகுத்தறிவின் அடிப்படையில் தனக்கு சரியென்று நம்புவதை செய்வது, அவ்வாறு செய்த பின் தவறுகள் இருப்பின் பகுத்தறிந்து திருத்திக் கொள்வது, மேலும் அவ்விளைவுகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு. தந்தை periyar சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் செங்கல்பட்டு. ஸோ முதல் சுயமரியாதை மாநாடு நடந்திருக்கும் இல்லையா, அந்த மாநாட்டில் தான் இந்த திட்டங்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கும். நான் சொன்னேன் இல்லையா? ஈவே ராமசாமி சுயமரியாதை மாநாட்டில் பெண்கள், அதே கொஷின் பாருங்கள், பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம். கொஸ்டின் வந்து ஒன்று தான், வெவ்வேறு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மேலே பாருங்கள், இது இங்கிலீஷ் தமிழ் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க, இது இங்கிலீஷ் தமிழ் ஒன்றா கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெவ்வேறு கே கேள்வித்தாள் தான், ஆனால் கேள்வி அப்படிங்கிறது சேம். ஓகேவா? செங்கல்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடைபெற்ற முதல் மாநாட்டில் தான் இதை அந்த பெண்களின் நலனுக்கான திட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கும். ஈவே ராமசாமி சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம். ஆன்சர் செங்கல்பட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே கேள்வி திரும்ப திரும்ப கேட்க கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினேழுல செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து டாக்டர் பி சுப்பராயன்.
அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டில் கூட்டப்பட்ட சுயமரியாதை இயக்க மாநாட்டில் தந்தை periyar ஓர் முக்கிய விஷயம் தொடர்பான தீர்மானத்தை இயற்றினார். சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தமிழகம் அதனை சட்டமாக இயற்றியது. ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதில் உச்சநீதிமன்றம் அது தொடர்பான தீர்ப்பையும் வழங்கியது. ஸோ இது நம்ம ஈஸியாக சொல்லிவிடுவோம், குடும்ப சொத்துல பெண்களுக்கு உரிமை அப்படிங்கிறது தான். இதை தான் வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அவருடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட்லேயே சொல்லியிருப்பார்.